ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வாசித்ததான சங்கீதம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை நம்ம வாசித்திருக்கிறோம். அதை வந்து தாவீது எழுதினதான ஒரு சங்கீதமாக காணப்படுகிறது. இந்த சங்கீதத்துல பதினோரு வசனங்கள் இருக்கிறது. எத்தனை வசனம் இருக்கிறது? பதினோரு வசனங்கள் இருக்கிறது. இது நம்முடைய தியானத்திற்காக நான் நான்கு பகுதிகளாக என்ன பண்ணியிருக்கிறேன், பிரித்திருக்கிறேன். முதல் பகுதி என்னன்னா, எப்படிப்பட்டவன் பாக்கியவான், எப்படி இருந்தா பாக்கியவானாய் மாற முடியும், அதான் எப்படிப்பட்டவன் பாக்கியவான் அப்படிங்கிறதை குறித்து நம்ம பார்க்கலாம். முதல் ரெண்டு வசனமும் நம்ம அதை குறித்து பார்க்கலாம். முதல் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். ஒன்று, நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய பாவம் மூடப்பட்டு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எப்படிப்பட்டவன் பாக்கியவானா? ஒன்று, பாவம் மன்னிக்கப்பட்டு இருக்க வேண்டும். இரண்டாவது, பாவம் மூடப்பட்டு இருக்க வேண்டும். என்னது மன்னிக்கப்படுறதுன்னா, நம்ம நார்மலா மன்னிக்க மன்னிப்போம், அப்படித்தானே? யாராவது ஏதாவது செஞ்சாச்சுன்னா மன்னிச்சிருவோம். ஆனா நம்முடைய மனசை விட்டு அது என்ன ஆகாது, போகாது. ஹல்லேலூயா. ஆனா மூடப்படுறதுன்னா, இப்போ என் கையில ஒரு மைக் இருக்கு, இதை நான் வந்து ஒரு சின்ன பள்ளத்தை தோண்டி மூடிட்டேன்னா இந்த மைக் வெளியில என்ன செய்யாது, தெரியாது. அது அவ்வளவுதான். கொஞ்ச நாள்ல என்ன ஆயிரும், துரு பிடிச்சிட்டு போயிடும். அது இல்லாமலே என்ன பண்ணிடும், போயிடும். அப்போ மூடப்படுறது மறைக்கப்படுறது என்னதுன்னா, அதை நம்மளுடைய நினைவிலே இல்லாமல் ஆக்குவது, அப்படித்தானே? ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்முடைய பாவத்தை என்ன பண்ணுவாரா, மூடி போடுவாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மூடுனா நம்ம பாக்கியவானாய் இருப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம பாக்கியவானாய் இருக்கணும்னா ஒன்று மன்னிக்கப்பட வேண்டும், இரண்டாவது பாவம் மூடப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது காரியத்தை நம்ம பார்க்கலாம். இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அக்கிரமத்தை எண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம டெய்லி செய்கிறதான சில தவறுகளை ஆண்டவர் என்ன பண்ணிடக்கூடாது, எண்ணக்கூடாது. எண்ணணும்னா என்ன ஆகும், அன்கவுண்டபிள் அப்படின்ட்டு வந்துடும். ஏன்னா எண்ணி முடிக்க முடியாது. ஆண்டவர் நமக்கு நன்மை செய்யற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு, அக்கிரமங்கள் பெருகி இருக்கிறது, அப்படிதானே? ஆண்டவர் ஆண்டவருடைய நன்மையை நம்ம எப்படி எண்ண முடியாதோ அத மாதிரி நம்முடைய அக்கிரமத்தை எண்ண முடியாது, அப்படிதானே? அப்போ அக்கிரமத்தை எண்ணாமல் இருக்கிறவன் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது லைன்ல எப்படியாக சொல்லியிருக்கு, ஆவியில் கபடம் இல்லாதவன் பாக்கியவான். எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். அப்போ நான்கு காரியங்கள் எப்படிப்பட்டவன் பாக்கியவான் அப்படின்னு பார்க்கலாம். மன்னிக்கப்பட வேண்டும், மன்னிக்கப்பட்டவன் பாக்கியவான். இரண்டாவது, பாவம் மூடப்பட்டவன் பாக்கியவான். மூணாவது காரியம், எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ அவன் பாக்கியவான். நான்காவது காரியம், எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது ரெண்டாவது காரியத்தை நம்ம பார்க்கலாம். பாவத்தை மறைத்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவன் தன்னுடைய பாவத்தை மறைத்தால் அவனுக்கு என்ன ஆகும் என்பதை குறித்து பார்க்கலாம். மூன்றாவது நான்காவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஒருவன் பாவத்தை மறைத்தால் அவனுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கும் என்பதை குறித்து பார்க்கலாம். மூன்றாவது வசனத்தை நான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று.
நான் அடக்கி வைத்த மட்டும் அப்படின்னு இருக்கு. அடக்கி வைக்கிறதுனா வெளியில விடாதது, நமக்கு உள்ளேயே வச்சுக்கிறது. நம்ம செய்கிறத எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லாம, ஆண்டவர்கிட்ட ஒப்புரவு ஆகாம, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்காம இருக்கிறது தான் அடக்கி வைக்கிறது. அப்போ அடக்கி வைக்கிறது அப்படிதானே? அடக்கி வைத்த மட்டும் என்னவாகுமா? பாவத்தை மறைக்கிற வரைக்கும் என்னவாகும்? நித்தமும் என்ன வேணும்? கதறணும். அழுகையா தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே இருக்காது, ஃபுல்லா கதறுதலாவே தான் இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ நித்தமும் கதறுகிறேன். ரெண்டாவது காரியம், என்னுடைய எலும்புகள் எல்லாம் என்னவாய் போகும்? உலர்ந்து போகும். ஹல்லேலூயா. உலர்ந்து போகும்னா என்னது? காய்ந்து போகும். நம்முடைய வாழ்க்கை காய்ந்து போனதான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். ஹல்லேலூயா. என்னதான் சொன்ன? ரெண்டு காரியம் சொன்னேன். நித்தமும் கதறுதலாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும். ரெண்டாவது காரியம், எலும்புகள் என்னவாய் போகும்? உலர்ந்து போகும். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாய் இருக்கும். ஹல்லேலூயா. எப்படி இருக்கும்? ஆண்டவருடைய கை நம்ம மேல பாரமாய் இருக்கும். நம்ம மேல ஒரு வெயிட்டை தூக்கி வச்சாச்சுன்னா, இப்போ அந்த கைக்கு மேல ஒரு வெயிட்டை தூக்கி வச்சாச்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு என்னவாயிரும்? கை என்னவாகும்? மரத்து போயிடும். அதுக்கப்புறம் அது செயல் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? கொஞ்ச நேரம் ஆகும். அப்போ அவருடைய கை நம்ம மேல பாரமா இருந்ததுன்னா நம்முடைய வாழ்க்கை மரத்து போயிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்போ ஆண்டவருடைய கை நம்ம மேல பாரமாய் இருக்காம இருக்கணும்னா நம்முடைய பாவத்தை என்ன பண்ணிடணும்? ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கை பண்ணிடணும். பாவத்தை மறைத்தால் இன்னொரு காரியம் நடைபெறுகிறது. என் சாரம் உஷ்ணகால வறட்சியை போல வறண்டு போயிற்று. சாரம் அப்படின்னா என்னது? என் சாரம். புதிய ஏற்பாட்டுல ஒரு வசனம் இருக்கு, உப்பு சாரமற்று போனால் அப்படின்னு இருக்கு. அது அதனுடைய தன்மை. நமக்கு சாரம்னா என்னது? நம்முடைய சரீரம், ஆஹ் நம்ம நம்முடைய சுபாவங்கள், இதெல்லாம் நம்முடைய சாரமாக இருக்கிறது. நம்முடைய சாரம் இல்லாம போச்சுன்னா எப்படி இருக்கும் நம்முடைய வாழ்க்கை? அவ்வளவுதான், அப்படித்தானே? முடிந்து போனது. ஹல்லேலூயா. அப்போ என்னுடைய சாரம் உஷ்ணகால வறட்சியை வறண்டு போனது போல மாறிவிடும். ஹல்லேலூயா. உஷ்ணகால வறட்சியில எப்படி வறண்டு போகும்னா, ஒரு வயலை நம்ம எடுத்துட்டோம்னா தண்ணியே இல்லாத ஒரு மே மாத வெயில் சுள்ளுன்னு அடிச்சதுன்னா அந்த அந்த நிலம் எப்படி இருக்கும்? கீறி கீறி வெடிப்பு விழுந்ததாக, அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஹார்டா இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய சாரம் நம்மை விட்டு போனாலும் அதே போலதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். ஹல்லேலூயா. பாவத்தை மறைத்தால் நம்முடைய வாழ்க்கையில நித்தமும் கதறலாக இருக்கும், எலும்புகள் உலர்ந்து போகும், இரவும் பகலும் ஆண்டவருடைய கரம் நம்ம மேல பாரமாயிருக்கும். நான்காவது காரியம், என் சாரம் உஷ்ணகால வறட்சியை போல வறண்டு போயிருக்கும். ஹல்லேலூயா. நம்ம பாவத்தை அறிக்கையிட்டால், மூன்றாவது காரியத்தை நம்ம பார்க்கலாம். பாவத்தை அறிக்கையிட்டால் நம்முடைய வாழ்க்கையில என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்டோமானால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு என்பதை ஐந்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது நம்ம அதை பார்க்கலாம். ஐந்தாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று, அக்கிரமத்தை மறைக்கல, பாவத்தை ஆண்டவருக்கு அறிவிக்கிறான், மீறுதல்களை ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிட்டு அதை வந்து என்ன பண்றான், ஆண்டவரிடத்துல என்ன பண்ணுகிறான், மீட்பை பெற வேண்டும் நினைக்கிறான். அப்ப ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்கிறார்னா, தேவன் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஹல்லேலூயா. அப்போ நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல மன்னிப்பை பெற வேண்டுமானால் ஆண்டவருடைய சமூகத்துல போய் நம்ம என்ன சொல்லணும், நம்ம செய்ததான காரியத்தை சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகி மன்னிப்பை கேட்கணும். அப்பதான் ஆண்டவர் என்ன பண்ணுவார், மன்னிப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்டாதான், நம்ம கேட்டாதான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நமக்கு மன்னிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று, பாவத்தை என்ன பண்ணுவார்? பாவத்தின் தோஷத்தை நம்ம விட்டு மன்னித்து போடுவார். பாவத்தை நம்ம அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்துல கேட்கும் போது ஆண்டவர் ஒன்றாவது செய்கிறது, நம்முடைய பாவத்தை அவர் மன்னித்து போடுவார். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியத்தை நம்ம பார்க்கலாம். ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, இதற்கு சகாயம் கிடைக்கும் காலத்திலே பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். ஹல்லேலூயா. சகாயம் கிடைக்கும் காலம், அப்போ ஒரு உதவி கிடைக்கிறதான காலம், ஒரு இரக்கம் கிடைக்கிறதான ஒரு காலம். ஹல்லேலூயா. அது இந்த காலம் தான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வருகைக்கு பிறகு அந்த சகாயம் கிடைக்காது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வருகைக்கு முன்பதாக நம்ம ஆண்டவரிடத்துல இரக்கத்தையும் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளலைன்னா, மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலைன்னா நமக்கு என்ன இல்லை? மன்னிப்பு இல்ல. ஹல்லேலூயா. எல்லாரும் என்ன கவனிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல இரக்கம் பெறக்கூடிய காலத்துல நம்ம இரக்கம் பெறலைன்னா, மன்னிப்பை பெறலைன்னா என்ன கிடைக்காது? மன்னிப்பு கிடைக்காது. ஹல்லேலூயா. ஆறாவது வசனத்தை நம்ம திரும்ப வாசிக்கலாம். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். ஹல்லேலூயா. சகாயம் கிடைக்கிறதான காலத்துல பக்தி உள்ளவன் என்ன பண்ணுவான்? ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். அப்போ நம்ம சகாயம் கிடைக்கிற காலம் இதுதான், இன்னும் ஒரு காலம் இல்ல. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வருகைக்கான எல்லா அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது உலக யுத்தத்திற்கான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வருகைக்கான சகல அடையாளங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அப்போ ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டியதான காலம் இந்த காலம். ஹல்லேலூயா. அப்ப இந்த காலத்துல நம்ம மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலைன்னா எந்த காலத்துல பெற்றுக்கொள்வோம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அனுக்கிரகம், அதாவது அனுக்கிரகம் கிடைக்க, சகாயம் கிடைக்கும் காலத்துல ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. விண்ணப்பம் பண்ணுகிறவனுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம், பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாகும் போது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாமல் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பாதுகாப்பார். ஜலப்பிரவாகம்னா என்னது? ஆத்துல வெள்ளம் வந்துச்சு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆத்துல இப்பவும் என்னது தண்ணி போயிட்டு தான் இருக்கு. இப்போ வந்த தண்ணிக்கும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்த தண்ணிக்கு வித்தியாசம் இருந்துச்சு. முன்னாடி வந்தது தண்ணின்னு சொல்ல மாட்டோம், என்னன்னு சொல்லுவோம்? வெள்ளம்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஏன்னா அது கரை புரண்டு ஓடும், அதனுடைய வேகம் நமக்கு தெரியாது, அதுல நம்ம நீச்சல் அடிச்சு பொழைக்கவும் முடியாது. அது ஒரு பெரிய பிரச்சனை. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அது நம்மை சேதப்படுத்தாமல் அவர் நம்மை பாதுகாப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்ப பாதுகாப்பார்? நம்ம பாவத்தை ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிடும் போது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம் ஆண்டவர் என்ன செய்கிறாரா, நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. பாவம் நம்மை அணுகாம ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, மறைவிடமாக இருந்து என்ன பண்ணுவார், ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். ஒருவேளை பாவம் நமக்கு முன்பதாக வந்தாலும், ஒருவேளை நம்ம அதனால இழுக்கப்பட்டாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதிலிருந்து நம்மை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. மறைவிடமாக இருந்து நம்மை பாதுகாக்கிறவர். ஹல்லேலூயா. நான்காவது காரியத்தை நம்ம வாசி பார்க்கும்போது இக்கட்டுக்கு ஆண்டவர் நம்மை என்ன பண்ணுவாராம், விலக்கி காப்பார். ஹல்லேலூயா. இக்கட்டுக்கு என்ன பண்ணுவார், விலக்கி காப்பார். எப்போது இக்கட்டுக்கு விலக்கி காப்பார்? பாவத்தை நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிடும் போது. ஐந்தாவது காரியத்தை நம்ம பார்க்கும்போது இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். ஹல்லேலூயா. இரட்சணிய பாடல்கள், விடுதலை, விடுதலையின் பாடல்கள், நம்மளுடைய மகிழ்ச்சியான பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா. எப்பவுமே துக்கம் துக்கம்னு இருக்காம நம்முடைய வாழ்க்கையில ஒரு மன மகிழ்ச்சியை ஆண்டவர் என்ன பண்ணுவார், தருவார். ஆறாவது காரியத்தை நம்ம பார்க்கலாம். எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. ஆறாவது காரியம் என்னன்னா, ஆண்டவர் நமக்கு நடக்க வேண்டியதான வழியை என்ன பண்ணுவார், காட்டுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு நடக்க வேண்டியதான வழியை எப்ப காட்டுவார்னா, நம்ம பாவங்களை நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிடும் போது என்ன பண்ணுவார், காட்டுவார். ஏழாவது காரியம், உன்மேல் என் கண்ணை வைத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம மேல ஆண்டவருடைய கண்ணை என்ன பண்ணுவார், வைப்பார். அப்ப சத்துருடைய கண் நம்ம மேல இல்லாம ஆண்டவருடைய கண் நம்ம மேல என்ன பண்ணுவார், வைத்து என்ன பண்ணுவாரா, நமக்கு ஆலோசனை சொல்லுவார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஆலோசனை நம்ம கேட்டு நடப்போம்னா நம்ம பாவத்துக்கு விலகி நடக்கலாம். ஹல்லேலூயா. அப்ப பாவத்துக்கு விலக வேண்டுமானால் பாவத்தை நம்ம அறிக்கையிடும் போது ஆண்டவர் நமக்காக ஒரு எத்தனை காரியங்களை செய்கிறார்? எட்டு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். ஒரு முதல் காரியம், பாவத்தின் தோஷத்தை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், மன்னிக்கிறார்.
இரண்டாவது காரியம், என்னதான் ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது நம்மை அணுகாமல் நம்மை பாதுகாக்கிறார், பிரச்சனைகளுக்கு விலக்கி பாதுகாக்கிறார். மூன்றாவது காரியம், அவர் நமக்கு மறைவிடமாக இருக்கிறார். நான்காவது காரியம், இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறார். ஐந்தாவது காரியம், இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறார். ஆறாவது காரியம், அவர் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார். ஏழாவது காரியம், உன்மேல் என் கண்ணை வைப்பேன் என்று சொல்லியிருக்கார். நம்ம மேல ஆண்டவருடைய கண்ணை வைப்பார். எட்டாவது காரியம், நமக்கு ஆலோசனை சொல்லுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த எட்டு காரியமும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான்காவது பகுதியை நம்ம பார்க்கலாம். துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் நேரிடுவது குறித்து பார்க்கலாம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் நேரிடுவதை குறித்து பார்க்கலாம். துன்மார்க்கன்னா அவனுடைய துன்மார்க்கத்தை விட்டு வெளியில வரவே மாட்டான், தீமை செய்கிறதை விட்டு வெளியில வரவே மாட்டான், பாவத்தை விட்டு வெளியில வரணும்னு நினைக்கவே மாட்டான். அவன் துன்மார்க்கன். நீதிமான்னா தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல இரக்கத்தை பெற்றுக் கொள்கிறவன் யாரு? நீதிமான். ஹல்லேலூயா. அப்ப துன்மார்க்கனுக்கு என்ன நடக்கிறது என்பதை குறித்து பார்க்கலாம். பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. ஹல்லேலூயா. துன்மார்க்கனுக்கு என்ன நேரிடும்னா அவனை வேதனையினால ஆண்டவர் என்ன பண்ணுவார்? வருத்துவார். ஹல்லேலூயா. அவனுடைய வாழ்க்கையிலே வேதனைக்கு மேல வேதனை பெருகும். ஹல்லேலூயா. அப்ப துன்மார்க்கனுடைய வாழ்க்கை வேதனை நிறைந்ததாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி இருக்கிற நீதிமானையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப கர்த்தரை நம்பி இருக்கிற நீதிமான்களை, கர்த்தரிடத்துல பாவத்தை அறிக்கையிடுகிறவர்களை நீதிமான்கள் என்ன சூழ்ந்து கொள்ளும்? கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா. பதினோராவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நீதிமான்களை கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். ஹல்லேலூயா. என்ன சொல்லியிருக்கு நீதிமான்களை குறித்து? கர்த்தருக்குள், கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். இரண்டாவது லைன் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, செம்மையான இருதயம் உள்ளவர்களை நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். அப்போ துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் உள்ள வித்தியாசம், துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில வேதனை பெருகிக் கொண்டே இருக்கும், நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில வேதனை பெருகும், நீதிமான்களை கர்த்தருடைய கிருபை தாங்கும். ஹல்லேலூயா. நீதிமான்களை கர்த்தர் கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. நீதிமான்களை கர்த்தர் ஆதரிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. தன் பாவத்தை அறிக்கையிடுகிற எந்த மனிதனையும் கர்த்தர் தாங்குவார். ஹல்லேலூயா. தன் பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று நினைக்கிறவர்களை கர்த்தர் என்ன பண்ணுவார்? தாங்குவார். ஹல்லேலூயா.
அப்ப நான்கு காரியங்களை பார்த்தோம். எப்படிப்பட்டவன் பாக்கியவான்? ஒன்று, பாவங்களை மன்னிக்கப்பட்டவன், பாவங்கள் மன்னிக்கப்பட்டவன் பாக்கியவான். தன் பாவங்கள் மூடப்பட்டவன் பாக்கியவான். அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாமல் இருந்தால் பாக்கியவான். ஆவியில் கபடம் இல்லாமல் இருந்தால் பாக்கியவான். பாவத்தை மறைக்காமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்த்தோம். நித்தமும் அவனுடைய வாழ்க்கை கதறுதலாக இருக்கும், எலும்புகள் உலர்ந்து போகும், இரவும் பகலும் அவர் கை பாரமாய் இருக்கும். நான்காவது காரியம், என் சாரம் உஷ்ணகால வறட்சியை போல வறண்டு போயிருக்கும். மூன்றாவது காரியத்தை நம்ம பார்த்தோம், பாவத்தை அறிக்கையிட்டால் நம்முடைய வாழ்க்கையில என்னவாகும் என்று. பாவத்தை அறிக்கையிட்டால் பாவத்தின் தோஷத்தை ஆண்டவர் மன்னித்து, இரண்டாவது காரியம், ஜலப்பிரவாகம் போல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்தாலும் அதிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். எனக்கு அவர் மறைவிடமாக இருப்பார், இக்கட்டுக்கு விலக்கி காப்பார். இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். அவர் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிப்பார். என் மேல் கண்ணை வைத்து நமக்கு என்ன பண்ணுவார்? ஆலோசனை சொல்லுவார். துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் நேரிடுவதை குறித்து பார்த்தோம். துன்மார்க்கனுக்கு வேதனை பெருகும், நீதிமானையோ கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இன்றையிலிருந்து நம்முடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிடுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கிருபையை பெருக பண்ணுவாராக. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தை கொண்டு ஆசீர்வதிப்பார்.